வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா திருவாதிரை களி பண்ண போகிறேன். அது வந்து நான் யூஸ்வலாக வந்து பச்சரிசி பயத்தம்பருப்பு போட்டு திருவாதிரை களி பண்ணுவோம். அதுக்கு பதிலாக நான் வந்து இந்த தடவை வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து போட்டு பயத்தம்பருப்பும் போட்டு திருவாதிரை களி பண்ண போகிறேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கருப்பு கவுனி ரைஸை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட 4 to 5 hours ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து பிரித்து கொட்டின்ட்டேன். இது அரிசி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது அப்படியே வந்து நம்ம வந்து வறுத்து அரைச்சி பண்ணாலும் அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்காது. அதுதான் களி வந்து நல்லா சாஃப்டாக இருக்காது. இது வந்து நான் 1/2 கிலோ அரிசி, நான் அந்த 1/2 கிலோ அரிசியை வந்து அப்படியே எடுத்துன்ட்டேன் நான். இதை வந்து ஒரு 4 to 5 hours நல்லா ஊறட்டும். அது ஊறினோடனே நல்லா காய வச்சுட்டு, நிழலில் காய வச்சுட்டு, நான் இதை வந்து நான் அரிசியை வந்து வறுத்துட்டு இதோட அந்த பயத்தம்பருப்பையும் சேர்த்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். களிக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துன்ட்டு பேலன்ஸ் கஞ்சி இது மாதிரி போட்டு குடித்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் ஜாஸ்தி. இது இப்போ வந்து முதல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை களைஞ்சிட்டு ஒரு 4 to 5 hours ஊற வச்சுக்கலாம். அதை நான் 2 தடவை நல்லா களைஞ்சிட்டு இதை ஊற வச்சிட போகிறேன். ஊறினதுக்கப்புறம் நிழலில் காய வச்சிடலாம். அரிசி வந்து நல்லா 5 ஹவர்ஸ் நல்லா ஊறிடுத்தது. இதை அப்படியே வடிகட்டிக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அந்தமான் ஃப்ரெண்டு, அவங்க வந்து அந்தமான்காரா, அவள் வந்து என்ன பண்ணுவான்னா, இந்த அரிசி இருக்கு இல்லையா, இதை ஊற வச்ச அரிசியை நல்லா வடிச்சிட்டு ஒரு கரண்டியை அந்த அதில் வந்து தேங்காய் போட்டு சுகர் போட்டு சாப்பிடுவா. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அது கொடுப்பா அது எங்களுக்கெல்லாம் சாப்பிட. இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியை வந்து வடிச்சிடலாம். வடிச்சிட்டு வறுத்துக்கலாம். இந்த 5 ஹவர்ஸ் ஆகிடுத்து. துணியில் போட்டு பரத்தி காய வச்சுருக்கேன். இந்த காஞ்ச உடனே எடுத்து நம்ம வந்து வாணலியில் பெரட்டிட்டு வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். பயத்தம்பருப்பும் வறுத்துக்கணும். அதுக்கு முதல்ல ஏலக்காய் வந்து ஒரு 10 ஏலக்காய் கிட்ட போட்டுருக்கேன் நான். அது வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம்.
இல்லை ஒரு கரண்டி, இது ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். பயத்தம்பருப்பு ரொம்ப போடணுங்கிற ஒரு வாசனைக்கு தான் பயத்தம்பருப்பு போடுறோம். போதும் இந்த பருப்பு. நான் அது வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 அழகு அரிசிக்கு ஒரு பிடி போட்டுண்டா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஜனவரி மாதம் வர்றது Thiruvathirai, first week, January first week வருது. திருவாதிரைக்கு களி கூட்டு பண்ணுவாள். எல்லா காய், ஏழு கறி கூட்டு, எல்லா காயும் போட்டு கூட்டு பண்ணுவாள். இதான் விசேஷம். இது நல்லா இது மாதிரி செவக்க நல்லா வறுத்துன்ட்டேன். இது தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். இது நல்லா செவக்க வறுத்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்குன்னு கருப்பாகிடக்கூடாது, பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது காஞ்சதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்ட்டேன். அது அரிசி ஓரளவு காஞ்சிருக்குது. இப்போ வந்து இதை எடுத்து இழுப்பச்சட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அரிசியை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா தெரியும் வறுக்கும் போது. நல்லா வறுத்து 5 மணி நேரம் ஊறி இருக்குது, அதனால் சீக்கிரம் ஆகிடும். அது அரிசி நல்லா பொரித்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி சத்தம் கேட்கறதா பரபரன்னு அந்த பொரிய ஆரம்பிக்கிறது. அரிசி வந்து நல்லா பொரிஞ்செடுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்துடுத்து. இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் உடச்சிக்கலாம் பயத்தம்பருப்போட. இந்த ஏலக்காய் ஒரு சுற்று சுற்றிட்டு பயத்தம்பருப்பு அரிசியும் போட்டுன்றலாம். மிக்சியில் அரைச்சிட்டுலாம். இது வந்து கொஞ்சம் மீடியம் சூடில் இருக்கும்போதே அரைச்சிட்டா கொஞ்சம் நல்லா அரையும். இல்லைன்னா கொஞ்சம் அரைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் மீடியம் சூட்டில் இருக்கும்போதே நம்ம அதை வந்து நல்லா வறுத்து நல்லா அரைச்சி விடலாம். ரொம்ப ஆற விட்டுட்டு அரைச்சோன்னா இது மாதிரி சன்னமாக கிடைக்காது ரவை. இந்த மாதிரி ரவா பதத்துக்கு அரைச்சிட்டேன். கொஞ்சம் மீடியம் சூட்டில் இருக்கும்போதே அரைச்சிடலாம், ரொம்ப ஆற விட்டு அரைக்க வேண்டாம். இந்த கருப்பு கவுனி அரிசியும் பயத்தம்பருப்பும் போட்டு நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து ஒரு 1.5 அழாக்கு எடுத்துக்க போகிறேன் நான். 1.5 அழாக்கு போட்டுட்டு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சாச்சு. எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து நல்லா வெந்நீர் போட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுடலாம். அளவாக பார்த்து ஊற்றிக்கணும்.
இது கலந்துட்டு காமிக்கிறேன். இது வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். நான் அப்படி கலரினேன்னா இந்த மாதிரி பதத்தில் இருந்து ஒரு 2 விசில் விட்டுண்டா போதும், சீக்கிரம் ஆகிடும் அது. அதுக்கு தான் இது கருப்பு கவுனி அரிசிங்கிறதுனால இது மாதிரி பண்ணுறோம் நம்ம. இந்த பதத்தில் இருக்கணும். இப்படி எடுத்து போடும்போது இப்படி லூஸாக விழுற மாதிரி இருக்கணும். இது மூடி 2 விசில் விட்டுடலாம். ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். நல்லா பாகு வெல்லமாக ஒரு ஒன்றரை எடுத்துட்டுருக்கேன். மண் அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நல்லா ஓரளவு புளிப்பாக இருந்தால் நன்னா இருக்கும், களிக்கெல்லாம் நன்னா இருக்காது. அதனால் ஒரு 1.25 டு 1.5 எடுத்துக்கலாம் வெல்லம். ஃபஸ்ட்டு மண் அரைச்சிக்கலாம். நல்லா வடித்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்தெடுத்து இப்போ வந்து இதில் இந்த வெல்லம் ஊற்றிக்கலாம். இந்த மண் அரைச்சிட்டேன், இந்த வெல்லம் ஊற்றிக்கிறேன், வெள்ளைப்பாகு ஊற்றிக்கிறேன். இது நல்லா கலந்துக்கலாம். நெய் போட்டுருக்கேன். இதில் முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிடுத்து, இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் நல்லா ஒரு
ஒரு 2 கரண்டி போட்டுக்கலாம்.
வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பொடி பொடியாக பல்லு பல்லாக நறுக்கியிருக்க. திருப்பி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டின்னு இருக்கேன். இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அப்போ தான் இதில் ஒரு அரோமா நல்லா இருக்கும். இதில் நல்லா செவக்க வறுத்துண்டாச்சு. இப்போ வந்து இதில் இதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம்.
களி நல்லா சுருள ரெடி ஆகிடுது. பாருங்க, அல்வா பதத்துக்கு ரொம்ப ஜம்முன்னு இருக்குது களி. வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். களி நம்ம நல்லா கருப்பு கவுனி அரிசியில் ஜோராக ரெடி பண்ணிட்டோம். அல்வா பதத்துக்கு களி ஜோராக ரெடி ஆகிடுது. இதுக்கு வந்து கூட்டு ரெடி பண்ணியிருக்கேன். கப்பில் வச்சிடலாம். திருவாதிரை களிக்கு கூட்டு இன்றைக்கி ரெடி பண்ணேன் நான். இது ஜனவரி மாதம் 2ஆம் தேதியோ 3ஆம் தேதியோ எனக்கு கரெக்டாக டேட் அக்யூரேட்டாக தெரியல எனக்கு. ஜனவரி ஃபஸ்ட் வீக் வருது இது. அதுக்கு வந்து எல்லோரும் பண்ணுவாள், திருவாதிரை களி கூட்டு பண்ணுவாள். நான் இந்த இதில் வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு ட்ரையல் பண்ணி பார்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு ஸ்வீட் வைப்ஸை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.